அன்பர்கள் அனைவருக்கும் திருமூலர் யோக பீடத்தின் நலமோடு கூடிய வாழ்த்துக்கள். தினமொரு யோகம் என்னும் தலைப்பில் இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது நம்முடைய வயிற்று பகுதியில் இருக்கக்கூடிய தசைகளை குறைத்து வயிற்று தசைகளை கட்டமைக்கக்கூடிய அதிவேக பிராண பயிற்சியோடு கூடிய மகாலிங்க விருத்தி சூத்திரத்தை தான் பார்க்க போகிறோம். இதோட பலன் என்ன அப்படின்னா, வயிற்றுல உள்ள இன்னர் ஆர்கனை பூரா தூண்டக்கூடியது. மெயினாக செரிமானம், கணையம், கிட்னி, பெருங்குடல், கல்லீரல் போன்ற ஆர்கனை பூரா தூண்டக்கூடியது. மேலும் தொந்தி உள்ளவங்களுக்கு தொந்தியை கரைக்கக்கூடியது. நீங்கள் வந்து சிக்ஸ் பேக் வேணும் அப்படின்னா ஜிம்மில் போய் தான் ஒர்க் அவுட் பண்ணணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அப்படிலாம் கிடையவே கிடையாது. நம்ம வயிற்றுல உள்ள கொழுப்பும் கேஸும் கரைஞ்சிட்டாலே ஆட்டோமேட்டிக்காக நமக்கு சிக்ஸ் பேக் வந்துடும். ஸோ அந்த சிக்ஸ் பேக்குக்கு உண்டான ஒரு அற்புதமான ஒரு யோக ஆசன பயிற்சியை தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். இந்த ஆசனம் செய்யும் பொழுது உடம்புல, அதாவது வயிற்றுல உள்ள கொழுப்பு கரையிறதுக்கு காயகல்ப சூரணத்தை தேனில் கலந்து சாப்பிடணும். கேஸ் வெளியேறதுக்கு கடுக்காயை வெந்நீரில் கலந்து சாப்பிடணும். இதை ரெண்டையும் எடுத்துக்கிட்டு இந்த பயிற்சியை தொடர்ந்து ஒரு முப்பது நாள் பண்ணுங்கள். உங்களுக்கு வயிற்றுல உள்ள தசைகள் அனைத்தும் விலகி உங்களுக்கு ஒரு அற்புதமான சிக்ஸ் பேக் உங்களுக்கு கிரியேட் ஆகிறத நீங்கள் உணரலாம். வாழ்த்துக்கள். வாங்க பயிற்சி என்னன்னு பார்ப்போம். வஜ்ராசனம் அளவு எடுத்துக்கணும். எடுத்துக்கிட்டு முடிஞ்ச மட்டும் இந்த வலது காலை முன்னாடி கொண்டு வந்துடணும். வலது காலை முன்னாடி கொண்டு வந்துடணும். இவன் பாருங்க, இதுதான் ஸ்டார்டிங் பொசிஷன். இதுல இருந்துங்க பாருங்க, வலது காலை மடிச்சிருக்கோம். இடது பக்கமாக இடுப்பை திருகணும். இடது பக்கமாக திருகணும். திருகிறது சோ மூச்சை இழுக்கணும், மூச்சை இழுக்கணும். ஹம், மூச்சை விட்டு தலையை வலது பக்கம் திருப்பணும். அவ்வளோதான். இங்கே பாருங்க, சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம் சோ ஹம். மெத்தடு புரியுதா? தெரியுதா?
ஆன்சர் பண்ணுங்க. செய்யலாமா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய நம்முடைய கிப்பு, நம்முடைய இடுப்பில் உள்ள தசைகள், அப்டமனில் உள்ள தசைகள், இன்னர் ஆர்கனில் உள்ள கிட்னி, கணையம், இந்த ஆர்கன் பூரா வலுவாக தூண்டப்படும். இதை வந்து நாம் இப்போ வந்து அதிவேக பிராண சூத்திரத்தில் தான் செய்ய போகிறோம். அதாவது ஓம் சிவா ஓம் சிவா ஓம் சிவா அப்படின்னு தான் செய்ய போகிறோம். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். இது அற்புதமான ஆசனம். உங்களுக்கு வாதம் சம்பந்தப்பட்ட ஐம்பத்தாறு வர்மத்தையும் தூண்டக்கூடியது இந்த அற்புதமான ஆசனம். மெயினாக வயிற்றில் உள்ள தொந்தி, ஆண்மை வீரியத்தை தூண்டுற அற்புதமான மூமெண்ட். முயற்சி செஞ்சு பாருங்கள். வலது கால், ஆமாம், வலது காலை மடிச்சிருக்கீங்க. வலது காலை தான் மடிக்கணும். அதாவது வலது கால் முன்னாடி இருக்கு, இடது கால் பின்னாடி இருக்கு. இப்போ பாருங்க, முதல்ல வஜ்ராசனம், அப்புறம் அளவு எடுத்துக்கிறீங்க. வலது காலை முன்னாடி கொண்டு வந்துடணும். வலது கால் முன்னாடி, இடது கால் பின்னாடி. நல்லா பார்த்துக்கணும். நல்லா குனிஞ்சி தலையை ரைட் சைடு திருப்பிக்கணும். இதுதான் பொசிஷன். இப்போ பாருங்க, மூச்சை இழுக்கணும். ஓ, மூச்சை விடணும். சிவா ஓம் சிவா ஓம் சிவா ஓம் சிவா ஓம் சிவா. ஓகேவா? ஆன்சர் பண்ணுங்க. செய்யலாமா? ஆ, ரெடி. என்னையா சொல்கிறீங்க? ஆ, சரி, ரெடி.
ஓம் சிவா, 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 ஓம். என்னையா வீடியோ? ஓம் சிவா. சொல்லுங்க, வீடியோலாம் தெளிவா இருக்கா? ஆன்சர் பண்ணுங்க ஐயா. வீடியோ ஆ சரி, ரெடி, ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்டார்ட் பண்ணுவோம். Ready, position. Om Shiva, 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 Om Shiva,
Om Shiva,
ஆழ்ந்த மூச்சை இழுத்து விட்டு கரெக்டாக பண்ணுங்க.
சிவா, சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா.
பிரீத்திங்க்கு முக்கியத்துவம் கொடுத்து செய்யணும்.
ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் ஓம் சிவா, ஓம் சிவா.
சரியா பண்ணுங்க. முடியாதவங்க ரிலாக்ஸ் பண்ணிக்கலாம். நல்லா வலுவாக பண்ணுங்க. ஸ்பீடாக ஸ்பீடாக பண்ணுங்க.
சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா, ஓம் சிவா.
வேகமாக பண்ணுங்க. மூச்சுக்கு தக்கன உடலோட இயக்கமும் இருக்கணும்.
சிவா, ஓம் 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 சிவா.
வேகம் வேகம் வேகம்.
ஓம் சிவா, ஓம் சிவா.
ஆழ்ந்த பிராணனை கவனிங்க, மூச்சை கவனிங்க. ரெடி. மாற்று பக்கம் வஜ்ராசனம். ஸ்டடி. இப்போ இடது காலை முன்னாடி வச்சுக்கணும். இடது காலை நல்லா முன்னாடி வச்சுக்கணும். இடது காலை மடித்து முன்னாடி வச்சுக்கணும். நல்லா குனிஞ்சி இடது பக்கமாக தலையை திருப்பிக்கணும். இதுதான் பொசிஷன். இப்போ வலது பக்கம் அங்கே பாருங்க. ஓ சிவா ஓம் சிவா ஓம் சிவா ஓம் சிவா. இதான் மூமெண்ட். செய்யலாமா? ஆன்சர் பண்ணுங்க. ஆ, ஸ்டடி.
சிவா ஓம் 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 சிவா.
நம்ம உடம்பை கட்டமைக்கக்கூடிய ஆசனங்கள், உடலை ஆரோக்கியப்படுத்தக்கூடிய ஆசனங்கள், இந்த மாதிரி யோகாவின் மூலமாக எந்த ஒரு மருந்துமே இல்லாமல் உடலை வலுப்படுத்தக்கூடிய யோகா ஆசன பயிற்சி நமது ஆசிரமத்தில் தினமும் காலையில் அஞ்சரை டு ஆறரை ஒரு மணி நேரம் ஆன்லைன் யோக வகுப்பு நடந்துக்கிட்டு இருக்கு. அன்பர்கள் அனைவரும் இந்த வகுப்பில் கலந்து கொண்டு உங்கள் உடலை வலுப்படுத்தி கொள்ள உங்களை அன்போடு அழைக்கிறோம். வாழ்த்துக்கள். சிவாய நம.